வணக்கம் மக்களை, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sweetbitemarkanime ஒரு எபிசோட் 11 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம சியோஷின் வந்து பெட்டில் படுத்திருக்குமா, ராய் பக்கத்தில் உட்காந்துருந்தப்ப ஷின் வந்து உள்ளே வருவான். வந்துட்டு, ஏ ராய், இந்த மாதிரி இவளுக்கு எந்த டேஞ்சரும் இல்லையா, டாக்டர் சொல்லிட்டாங்க, நீ வேணா வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இல்லை சரி மெய்ஷா எப்படி இருக்கா, ஓ ஓகே தானே, அவ இவளோட மொத்த ரத்தத்தையும் உறிஞ்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணணும்னு நினச்சிருக்கா, ஆனால் கடைசி நேரத்தில் யாரோ ஒருத்தன் வந்து தடுத்துட்டான். யாரு? அந்த ஹூடி போட்டிருந்தவன் தானே, பிளாக் கலர் ஹூடி போட்டிருந்தவன். ஆ ஆமாம் ஆமாம், அவன் கூட அவளை வச்சு குத்துன கத்தி வந்து சில்வர் கத்தின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆனால் நம்ம ஊரில் மொத்தமாக சில்வர் ப்ரொடக்ஷனே நிறுத்திட்டோம், சில்வர்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராய் சொல்லிட்டு இருப்பான். அதுக்காக நம்ம வருஷம் வருஷம் அதை செக் பண்ணிட்டு தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம ஷின் வந்துட்டு, ஆனால் ஏதோ ஒரு பிளட் ஹண்டர் வந்து ஏதோ பிரச்சனைலாம் நடுவில் நடந்துச்சுன்னு சொன்னான், ஒருவேளை அப்போ அந்த பிளாக் ஹூடி போட்டவன் அந்த பிளட் ஹண்டர் தான் நீ சொல்றியா என்ன அப்படிங்கிற மாதிரி ராய் சொன்னோன்னே, இருக்கலாம்ல, அந்த பாசிபிலிட்டியை கூட நம்ம விடக்கூடாதுல்ல, அவனா கூட இருக்கலாம். சரி இது நம்ம கேம்பஸில் நடந்துச்சே, நம்ம வந்து சேர்மன் லடார் கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஷின் கேட்டோன்னே, அவருக்கே ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கணும்ல, இங்கே பாரேன், நல்ல வேளை அந்த பிளாக் ஹூடி போட்டவன் வந்தான், இல்லைன்னு வச்சுக்கவேன் இனி யாரும் உன் ஆள் மொத்தமாக மேலோகத்துக்கே போயிருக்கும், அவனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஷின் வந்து வெளியில போயிடுவான். ராய் என்னத்தையும் யோசிச்சுட்டே இருப்பான். அடுத்து இது கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறக்குமா, ராயி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு பார்க்கும். பார்த்தா அவள் கையை பிடிச்சிக்கிட்டு அவள் பக்கத்துலேயே படுத்திருப்பான். உடனே நீ எந்திரிச்சிட்டியா, உனக்கு ஓகே தானே, எப்படி ஃபீல் பண்ணுற, நல்லா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேள்வியே கேட்டுட்டு இருப்பானா. உடனே அது கையை அவன்கிட்ட இருந்து உருவிட்டு, ராய் நிஜமாலுமே நீதானா அப்படின்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிரும். என்னாச்சு என்னாச்சு, உடம்பு சரியில்லையா என்ன, நான் எதுவும் டாக்டரை கூப்பிடட்டுமா அப்படிங்கிற மாதிரி ராய் கேட்க ஆரம்பிச்சிருவான். இரு நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு போவானா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்புறம் ஏன் அழுகிற, நான் உன்னை ஏதாவது அழுக வச்சிட்டேனா, ஓ எனக்கு இப்போ புரியுது, நான் இதுக்கு முன்னாடி உன்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன், அதனால ரொம்ப கவலையாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே ஷியோஷன் வந்துட்டு, ஏன் என்னை காப்பாற்ற வந்த, ஏன் எதுக்காக வரணும் நீ, உனக்கு தான் சுத்தமாக என் மேலே எந்த அக்கறையுமே இல்லாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்குமா. உடனே, அதுவா, இப்போ நான் ரொம்ப நாளாச்சுல்ல உன்னை கடிச்சு ரத்தத்தை வேற குடிக்கவே முடியலை, அதனால தான் இந்த மீஷா பொண்ணு வேற அதிகமாக உன் ரத்தத்தை வேற குடிச்சிருச்சு, அதனால தான் எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, போ என்னை விட்டுட்டு போ, நீ வந்து என்கிட்ட இனிமேல் ஜென்டிலாலாம் நடந்துக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அது இப்படியே போச்சுன்னா நான் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேது ஒன்று. ஆனால் இப்போ ப்ரெசண்ட்டாக நான் வந்து உன்னை பற்றி ரொம்ப அதிகமாக கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்குது, என் ஹார்ட்டு கண்ட்ரோலே இல்லாமல் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது, நான் இன்னும் இன்னும் எல்லாத்தையும் இழந்துருவேணும்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷியோஷன் சொல்லிட்டு இருக்கோம். இது நான் இல்லை, நான் என்ன பண்ணுன்ட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது, ஓ உண்மையாவே உண்மையாகவே உனக்கு அந்தளவுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளை கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான் அவன். நீ என்ன சொல்கிறீன்னா உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து என்னால் தான் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல வரியா? ஆ, இங்கே பாரு, உன்னோட வாய் சொல்கிறது உண்மையா இல்லைனா உன்னோட மனசு சொல்கிறது உண்மையா, எது உண்மை சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்பான். என்ன வேணா இருந்துட்டு போகட்டும், ஆனால் நான் உன்னோட வெறும் சப்ஸ்டியூட் மட்டும்தானே அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க ஆரம்பிச்சிருவா. கிடையாது, நீ என்னோட சப்ஸ்டியூட்டுன்னு யார் சொன்னா? நீ என்னோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள், அதுவும் என்னோட இப்போ உள்ள லைஃப்க்கு நீ தான் ரொம்ப முக்கியமான ஆள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ராய் சொல்லுவான். அப்படியே அவளை கிஸ் பண்ணிட்டே அவன் பெட்டு மேலே விழுவானா. அப்போ அவன் மனசுக்குள்ள என்ன நினப்பானா, நான் உன்னை லவ்வும் பண்ணக்கூடாது, அதே மாதிரி உன்னை பற்றி கேர் பண்ணவும் கூடாது, ஏன்னா சுற்றி உள்ளவங்க எல்லாரை விட எனக்கு இந்த விஷயம் அதிகமாகவே தெரியும், நான் அந்த மாதிரிலாம் நடந்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் என்னால் ஏன் முடியலை அப்படின்னு யோசிச்சுட்டே அப்படியே அவனை கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அடுத்து யாரோ ஒருத்தன் குளிச்சுட்டு இருக்கான்ப்பா. இவனை அதுவும் கடைசியாக முடிய போகிற நேரத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. யாருன்னே தெரியலை, எப்படி இந்த கேரக்டரை பற்றி சொல்லுவாங்கன்னு தெரில. அவன் குளிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு பொண்ணு அவனோட பெட்டில் படுத்திருக்குமா. ஹே, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது கிட்டி உனக்காக அப்படின்னோடனே, சாரி மேடம் கிளாரட், நான் உங்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேன், சாரி அப்படின்னோடனே, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு எப்பயுமே லோபர்ட்ஸ் ஃபேமிலிக்குள்ளே போகணும்னு ஆசை தானே, இங்கே பாரேன், நீ மட்டும் என் கூட என்ஜாய் பண்ணேன்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பாக நான் உன் விஷயம் வந்து ட்ரூ ஆக்கிடுவேன், புரிஞ்சுதா அப்படின்னோடனே, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன் மேடம் அப்படின்னு அவன் சொல்லுவான். அடுத்து ராய் வந்து ஷின் கிட்ட, அவள் எப்படி இருக்கா இப்போ? ஆ நல்லா தான் இருக்கா, அவள் இப்போ தூங்கிக்கிட்டு இருந்தா, அதனால தான் நான் லாபியில் நடக்கலான்னு வந்தேன். ஆமாம், நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வந்தேன், அதுக்குள்ளே திரும்பி அவளை பார்க்க வந்துட்டியா, ரொம்ப கவலைப்படுறியா அவளுக்காக அப்படிங்கிற மாதிரி ஷின் கேட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ இந்த ஷின் வேக வேகமாக வந்துட்டு, ஹீ நீ பாட்டுக்கு என்ன தூங்காமல் இருக்க, இது தெரிஞ்ச ராய் வந்து என்னை பிச்சு போடுவான் தெரியுமா அப்படின்னு அவ காதுக்குள்ளே போய் குசு குசுன்னு பேசிகிட்டு இருப்பானா. ஏய் ஏன் முன்னாடி அவ கூட என்னடா குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ராய் சொல்லிட்டு, ஹேய் நீ என்ன நீ பாட்டுக்கு எந்திரிச்சு நின்றுட்டு இருக்க, இன்னும் உடம்பு சரியாகலைல்ல அப்படின்னோடனே, நான் 2-3 நாளாக தூங்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு வெளியில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணணும்ப்பா, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷியோஷின் சொல்லும். உனக்கு வெளியில் போகணும்னா நீ என்கிட்ட மட்டும்தான் சொல்லணும், நான் மட்டும்தான் உன்னை கூட்டிகிட்டு வெளியில் போவேன், வா வெளில போகலாம் அப்படின்னு அவளை பிடிச்சி இழுத்துட்டு போகும்போதே ஷின் கிட்ட, இங்கே பாரு நாங்கள் 2 பேரும் மட்டும் போகிறோம், எங்களை ஃபாலோ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போவான். நண்பனை கழட்டி விட்டான் பத்தியா இவன், சரி நம்ம என்ன பண்ணுறது, நம்ம போய் இந்த ஷியோலிங் கூட கொஞ்ச நேரம் விளையாடுவோம் அப்படின்னு இந்த ஷின் வந்து போயிடுவான். அவங்க அக்கா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது அவனுக்கு தெரியவே கூடாதுப்பா அப்படின்னு ஷின் நினச்சிட்டு போவான். இந்த பக்கம் ராய் அவளை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு, எப்படி இருக்கு இந்த இடம், சூப்பராக இருக்குதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்குங்களா. அப்புறம் 2 சின்ன பசங்க அதுங்களை கிராஸ் பண்ணி ஓடிட்டு அண்ணா நில்லு அப்படிங்கிற மாதிரி கத்திட்டே போகுங்க. அதை பார்த்தோன்னா அவள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பாளா, என்னாச்சு என்ன யோசிக்கிறா? இல்லை அதை பார்த்தோன்னே எனக்கு என் தம்பி ஞாபகம் வந்துடுச்சு, என் கூட இருக்கும்போது மற்றவங்க பசங்களை பற்றியெல்லாம் நீ யோசிச்சுட்டு இருப்பியா என்ன, என் தம்பி எப்படி மற்ற பையன் ஆவான் அப்படின்னோடனே, அதெல்லாம் அப்படிதான், நீ யாரை பற்றி நினைக்கக்கூடாது என் கூட இருக்கும்போது அப்படிங்கிற மாதிரி ராய் அவ பக்கத்தில் வந்து சொல்லிட்டு இருப்பான். சரி உனக்கு பசிக்குதா, ஆ வா என் கூட, என்ன சாப்பிடணும்னு நினைக்கிற அப்படின்னோடனே எனக்கு எதுனாலும் ஓகே அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கோங்க. அப்போ ஒரு சின்ன பையன் வந்துட்டு எனக்கும் பசிக்குது, எனக்கு ஏதாவது வாங்கி தரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்பானா. ராய் உடனே திரும்பி பார்த்தோன்னே உடனே ஷியோஷனுக்கு போச்சு போச்சு, இந்த சின்ன பையனுக்கு ஹியூமனுக்கும் வேம்பயருக்கும் வித்தியாசம் தெரியலையா இல்லை, இவன் பாட்டுக்கு ஏதாவது பண்ணி அவன் இந்த பையனை ஏதாவது பண்ணிட்டானா, ராய் வா போகலாம் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்னு அவளை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுவானா. உடனே ராய் உள்ளே வந்ததுக்கப்புறம் பாத்தியா என் கையை நீ அதிசயமாக பிடிச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவள் கையை விட்டுடுவாளா. சரி போய் ஏதாவது ஒரு சீட்டில் உட்காரு போ. இந்த ஷியோஷன் வந்து போய் உட்காந்துட்டு சே அந்த பையன் வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு பாவமாக இருந்தான்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ராய் உடனே பக்கத்தில் இருக்கிற சர்வர் கிட்ட போய் ஏதோ பேசிகிட்டு இருக்கும். ராய் எதுவும் ஆர்டர் பண்ணுறானா என்ன? ஆமாம் அந்த பையனை காட்டி என்னென்ன சொல்லிட்டு இருக்கான், ஐயோ போச்சு அந்த பையனை எதுவும் பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி ஷியோஷன் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த சர்வர் வந்து வெளியில் போயிட்டு அந்த குட்டி பையன்கிட்ட இந்தா உனக்காக தான் இந்த ஃபுட்டையும் மணியையும் எங்கள் கெஸ்ட்டு கொடுக்க சொன்னாங்க, வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோன்னே ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்லுவானா. எனது ராய் அந்த குட்டி பையனுக்கு ஹெல்ப் பண்ணுறானா, அதுவும் ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷியோஷின் நினச்சிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தா ஒரே ஒரு ஜூஸ் ஆர்டர் பண்ணி அதில் 2 ஸ்ட்ரா போட்டு வச்சிருப்பான். படுபாவி பையன் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு வந்து ஒரு ஜூஸ் தான் வாங்கி தரான் பாரு, அதுவும் ஒரு ஜூஸை மட்டும் ஆர்டர் பண்ணி வச்சுட்டு குடி குடினா எப்படி குடிக்கிறது, சரி நம்மளுக்கு தண்ணி தவிக்குது நம்ம குடிப்போம் அப்படின்னு வேகமாக குடிக்க ஆரம்பிச்சிருவா. ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சாதானே நல்லா இருக்கும், என்ன நீ என்னை விட்டுட்டு குடிக்கிற அப்படின்னு அவனும் வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவான். உடனே இது பார்க்கறதுக்கு அப்படியே டேட்டிங் மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும். அவன் வீட்டுக்கு போனோன்னே பார்த்தா இந்த ஷின்னு வந்து இன்னமும் அங்கேயே இருப்பான். டேய் நீ இங்கே என்னடா பண்ணிட்டு இருக்க, இன்னமும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னோடனே அதெல்லாம் நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறேன், கவுன்சில் ஆஃப் எல்டர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க உங்களை கூப்பிட்டாங்க, நீ இப்படியே என் கூடவே வா அப்படின்னோடனே அவன் உடனே நம்ம ஷியோஷன் கிட்ட இங்கே பாரு உள்ளே போய் பத்திரமா தூங்கணும் சரியா, நான் பார்த்துக்கிறேன். அடுத்தே ஷின் வந்து போகும்போது டேட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னோடனே டேட்டா அது ஒன்றும் டேட்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாளா. சபா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்ப்பா இருக்கீங்க, பிடிச்சா லவ் பண்ண வேண்டியது தானே, இந்த பாரு ரேஸை பற்றி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க புரிஞ்சுதா? ரேஸில் பிரச்சனை வருமா? ஆமாம், மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் வேம்பயர்ஸ்னா ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, பயத்தை கொடுக்கறவங்க. ஆனாலும் உண்மையாலுமே மனுஷனுக்கும் வேம்பயருக்கும் என்னதான் வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு இருக்கும்போது ஷியோஷன் ஷியோஷன் நான் சொல்றது கேக்குதா, இங்கே பாரேன், நீ என் கண்ணை கவனிச்சிருக்கியா, என் கண்ணு வித்தியாசமா இருக்கு பாரேன் அப்படிங்கிற மாதிரி ஷின்னு சொல்லுவான். நான் மனுஷனும் வேம்பயரும் சேர்ந்தது. மனுஷனும் வேம்பயரும் சேர்ந்ததா? ஆமா, சின்ன வயசுல இருந்தே அதனால என்னாலும் என்னை பயங்கரமா புள்ளி பண்ணுவாங்க. ஆனா ராய் வந்து அப்படி கிடையாது, ராய் வந்து என்னை வெறுக்கவே மாட்டான், என்னோட ஒரு வெளிச்சம் மாதிரி தான் அவன் தெரியுமா, அவன் இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த ஷின்னு பேச ஆரம்பிச்சிருவான். சவா கதையோட எண்டிங்கில் தான் அப்படியே ராயை வந்து ஒரு நல்லவன் மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உனக்கு ராயோட பாஸ்ட்டை பற்றி தெரியணுமா, நான் சொல்லவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ராயோட பாஸ்டா அப்படிங்கிற மாதிரி இவ யோசிச்சுட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.